ராதே கிருஷ்ணா நாராயண. வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம். இந்த அத்தியாயம் முழுக்க முழுக்க கீதையுடைய முழு சாராம்சத்தையும் உள்ளடக்கியது. அதன் காரணமாகவே இரண்டாவது அத்தியாயத்தின் பெயர் கீதையின் உட்பொருள் சுருக்கம். இதில் ஒன்றாவது பதம் மற்றும் இரண்டாவது பதம் இவைகளை கடந்த சில தினங்களாக பார்த்து வந்தோம். அந்த வரிசையில் இன்று மூன்றாவது பதம். மேற்கண்ட இரண்டு பதங்களில் நாம் கண்ட விவரங்கள்: சூத்திரன் என்பவன் யார், ஆரியர்கள் யார், முக்தி நிலை என்றால் என்ன, பூரண உண்மை என்பது என்ன, முழுமுதற் கடவுள் எப்படி மூன்று வகைப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிற தகவல்களை பார்த்தோம். இந்த அத்தியாயம் முழுக்க பகவான் கிருஷ்ணரே அனைத்தும் அப்படிங்கிற விவரத்தின் சுருக்கமே. அதில் தொடர்ந்து இன்று மூன்றாவது பதத்தை பார்ப்போம். மூன்றாவது பதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாங்க பார்க்கலாம். பிருந்தாவின் மகனே, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காதே. இஃது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை விட்டுவிட்டு எதிரிகளை தவிக்க செய்பவனே எழுவாயாக. அதாவது இந்த இடத்துல பகவான் சில தகவல்களை குறிப்பிடுறார். முதல்ல பிருந்தாவின் மகனே அப்படிங்கிற வார்த்தை இந்த பதத்துல வருது. யார் பிருந்தா அப்படின்னா கிருஷ்ணனுடைய தந்தை வசுதேவனுடைய தங்கை. அந்த வகையில அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ரத்த சம்பந்தம் இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது சத்திரியனுடைய மகன் போர் புரிய மறுத்தால் அவன் பேரளவு சத்திரியனே. சத்திரியனுக்கு மட்டும் இல்லைங்க, பிராமணனுடைய மகன் கெட்ட வழியில் நடந்தால் அவனும் பேரளவு பிராமணனே.
இந்த பதத்துல இன்னொரு தகவலும் சுட்டி காட்டப்படுது. இது போன்ற சத்திரியர்களும் பிராமணர்களும் தத்தமது தந்தைக்கு உபயோகமற்ற மகன்களை, அதை தெளிவா சுட்டி காட்டுறார் பகவான். அதனால அர்ஜுனன் சத்திரியனுடைய, அதாவது சத்திரியனுடைய தன்மைக்கு உரிய உபயோகமற்ற மகனாக இருக்கக்கூடாது அப்படின்னு பகவான் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, ஏன் இந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னா இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். இதுல இன்னொரு பதமும் மறைவா சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, பகவானே அவனுக்கு தேரோட்டி மட்டுமல்ல வழிகாட்டியாகவும் அவனோடையே விட்டு இருக்கிறார். இந்த நிலையில போரை துறந்தால் அச்செயல் அவனது புகழை கெடுத்துரும். நேத்தியே நாம பார்த்தோம், பகவானே பக்கத்துல இருந்தாலும் அவனுடைய கர்மா அவனை செயல்பட விடாது. அதனால பகவான் இதை விரும்பலை. இது போன்ற எண்ணங்களை செயல்களை பகவான் விரும்பவில்லை. இத்தகைய மனப்பான்மை அர்ஜுனன்ட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிறார் அவர். அது மட்டுமில்லை, பீஷ்மர்கிட்டையும் உறவினர்கள்ட்டையும் பெருந்தன்மையா நடந்துக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல அவன் இரக்க சுபாவத்தை முன்னிலைப்படுத்துகிறான். அது கூடாது. ஏன்னா இத்தகு பெருந்தன்மை அப்படிங்கிறது அவனுக்கு பலம் அல்ல, பலவீனம். ஏன்னா இந்த பலவீனத்தை தான் துரியோதன் தன்வசப்படுத்தி அவனை சார்ந்தவர்களை நம்பி இருக்கிறான். நேற்றைய காலகட்டத்தில் திரௌபதிய மானம் பறிபோன நிலையில் அவளுடைய நிலையில ஆச்சாரியர்களோ அல்லது பீஷ்மாச்சாரியரோ யாருமே அவளுக்கு ஆதரவாக வரல. அதனால நிச்சயமா அவங்க இந்த நிலையிலையும் தனக்கு ஆதரவாக தான் இருப்பாங்கங்கிற நிலையில தான் அவன் இருக்கான். அந்த சூழ்நிலையில அர்ஜுனன் ஐயோ எழுத்தாப்புல தாத்தா நிற்கிறாங்க, ஆச்சாரியர் மாமனார் நிற்கிறான், மச்சான் நிற்கிறான், மாமன் நிற்கிறான், மாப்பிள்ளை நிற்கிறான், பையன் நிற்கிறான், வேற நிற்கிறான்னா என்ன அர்த்தம்? பெருந்தன்மைக்கு அங்கே இடம் இல்லை. அது மட்டுமல்ல, போருன்னு வந்ததுக்கு பிறகு, களம் கண்டதுக்கு பிறகு அங்க இரக்க சுபாவம் அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லை.
இந்த மனப்பான்மை அவனை தவறான வழிநடத்தலுக்கு உள்ளது அப்படின்னு பகவான் இந்த இடத்துல கண்டிக்கிறார். அது மட்டும் இல்லை, இது போன்ற பெருந்தன்மை யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. கிருஷ்ணருடைய வழிகாட்டுதல் கீழே இது போன்ற பெருந்தன்மை அல்லது பெயரளவான அகிம்சை, இரக்கம், பச்சாதாபம் இதெல்லாம் அர்ஜுனன் போன்றவர்கள் கண்டிப்பாக துறந்தே ஆக வேண்டும். பகவான் சொல்லிட்டார், உடனே நிறைவேற்றணும். அதுதான் பக்தனுடைய கடமை. தூய பக்தனுடைய செயல் என்ன அப்படின்னா, தன்னை தான் உணர்ந்து தன்னை ஓர் நிலையில் நிறுத்தி தன்னில் என்னை காண்பது. அகிலமெங்கும் உறைந்திருக்கக்கூடிய அருவ பிரம்மனான என்னுள்ளும் காட்சி உருவமாக பரமாத்மாவாக வீற்றிருக்கக்கூடிய முழு முதற் கடவுளான புருஷோத்தமரான ஸ்ரீமன் நாராயணனான பகவான் கிருஷ்ணரை உணர்ந்து விட்டால் அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். அதுதான் நமக்கான பணி. சத்திரியனுடைய பணி போர் செய்வது. அதனை மறுப்பதும் மறப்பதும் தவறு. இந்த பதத்துல இந்த விஷயத்தை மிக தெளிவா பகவான் எடுத்து காட்டியிருக்கார். சரின்னு கேட்டுக்கிட்டு அர்ஜுனன் அடுத்து என்ன செய்யறான் கேட்டானா பார்ப்போம். அடுத்தடுத்த காணொலியில தொடர்ந்து இதோடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய பதங்களும் ஒரு நாளில் முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. 2 தினங்கள் 3 தினங்கள் ஆகும். இந்த பதம் சிறிய பதம், அதனால ஒரு காணொலியாக பதிவிட்டிருக்கேன். அடுத்தடுத்த காணொலிகளை அடுத்த பதங்களுக்கு ஏற்ப பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.